இந்த குட்டி குட்டியாக இருக்கிறது தான் மொட்டு. இதுலேருந்து மலர் பூ பூக்கும் இதுலேருந்து தான். இதே மாதிரி மரத்தில் உள்ள எல்லா கிளைகள் எல்லா பிரான்ச்லேயும் குட்டி குட்டி டாட் மாதிரியே இருக்கும். அதுலேருந்து தான் cherry blossom இருப்போம். ஒரு பூ மட்டும் பூக்கும். பார்க்க மரத்தில் பூ மட்டும் தான் இருக்கும், அழகாக இருக்கும். இந்த பின்னாடி உள்ள மரம்லாம் விண்டரில் வந்து இப்படி தான் இருக்கும். ஸ்ப்ரிங் வரப்போ அந்த பூ வருது பாருங்கள், தெரியுதா? கலர்ஃபுல்லாக ரெட் லைட். அதுக்கப்புறம் அதுலேருந்து பூ பூக்கும். இது cherry blossom. அதாவது ரெண்டு பக்கம் மரம் வந்து white with pink colour flower வந்து ப்ளூம் ஆகிருக்கும். I think உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கேன். இதே மாதிரி இந்த மரத்தில் வந்து இலையே இருக்காது. ஃபுல்லாக மரத்தில் மொத்தமும் பூ மட்டும்தான். இப்படி எல்லா மரமுமே இலை இல்லாமல் பூ மட்டும் இருக்கும். இந்த பூ விழுந்ததுக்கப்புறம் இலை வரும். நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மரத்தில் இருக்கிறது வந்து ஃபுல்லாக ஃப்ளவர் தான். இந்த காமிக்கிறேன் பக்கத்தில். இதெல்லாம் ஃப்ளவர். இதே மாதிரி இந்த சைடு ரெண்டு பக்கமே மரம் இருக்குது. ரெண்டு பக்கம் மரமும் பூ மட்டும் பூத்துருக்கும். cherry blossom இது பேர் தான் இங்கே யூஎஸில் cherry blossom spring season எல்லாமே. இது வந்து லைட் பிங்க், இப்போ ஒயிட் வரும், டார்க் பிங்க் வந்து இன்னும் நெக்ஸ்ட் வீக் ப்ளூம். இதுதான் cherry blossom. இங்கே சுற்றி இருக்க எல்லா மரமும் பூத்துருக்கு.
இல்ல, இது வந்து குட்டி குட்டி ஃப்ளவரா இருக்குது. அது இந்த தாமரை
இது ஒயிட் ஃப்ளவர் cherry blossom.
உங்க ஏரியாக்கு வந்தல, அதுல அப்படிதான் வரும்.
இது பென்சில்வேனியாவில் உள்ள ஃபிலடெல்ஃபியா மியூசியம் பக்கத்தில் இருக்குது ஸ்டாச்சு. அப்புறம் அது பக்கத்தில் உள்ள cherry blossom ட்ரீ. இதுதான் cherry blossom. இது எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள மரம், cherry blossom மரம். ரொம்ப நாளாக மரம் வந்து ஒன்றுமே இல்லாமல் வெறும் கிளை மட்டும் காஞ்சி போன மாதிரி இருக்கும். திடீர்னு காலைல பார்க்குறப்போ ஃபுல் பிளாசமாக இருக்கும். பார்க்குறதுக்கே நமக்கு சர்ப்ரைஸாக இருக்கும். இது எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருக்கிற மரம்.